Welcome to 7 Second GK. இந்த வீடியோ பதிவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, நம்ம பிசிக்காக வந்து ஒரு Test Batch வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இந்த Test Batch name பார்த்தீங்கன்னா காக்கி சட்டை. இந்த காக்கி சட்டை Test Batch வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறதுனால வந்து எவ்வளோ வந்து ஸ்கோரிங் பண்ணலாம், நம்ம வந்து எடுக்கிற கொஷின் வந்து ஒர்த்தா ஒர்த் இல்லையா, இந்த Test Batch வந்து நீங்கள் ஜாயின் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லிட்டு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த Test Batch வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலமாக வந்து போலீஸ் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியுமா முடியாதா ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம கொடுக்குற ப்ரைஸ்க்கு வந்து இந்த Test Batch ஒர்த்தானு சொல்லிட்டு நீங்களே வந்து முடிவு பண்ணிக்காங்க. Test Batch name பார்த்தீங்கன்னா காக்கி சட்டை. இந்த காக்கி சட்டை Test Batch வந்து மொத்தம் 40 தேர்வு வந்து கண்டக்ட் பண்ணுறோம். இந்த 40 தேர்வு வந்து என்ன பேஸில் வந்து கண்டக்ட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, பாடவாரியான தேர்வு பார்த்தீங்கன்னா 25உம், திருப்புதல் தேர்வுன்னு சொல்லிட்டு 5உம், முழு மாதிரி தேர்வுன்னு ஒரு 10 தேர்வு வந்து கண்டக்ட் பண்ணுறோம். மொத்தம் 40 தேர்வு. இந்த 40 தேர்வு மட்டும்தான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோமான்னு பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிசி எக்ஸாமுக்கு தேவையான ஃபுல் நோட்ஸும் வந்து ப்ரொவைட் பண்ணிடுறோம். நோட்ஸோட சாம்பிள் பேஜ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். அது இல்லாமல் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் வந்து நோட்ஸ் வந்து சாம்பிள் பேஜ் வந்து கொடுக்கல. அதனால் வந்து இந்த வீடியோ பதிலே வந்து நம்ம Test Batch குரூப்பில் வந்து என்னென்ன நோட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம் அது எல்லாமே வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு வாங்க. நம்ம Test Batch குரூப்பில் வந்து என்னென்ன நோட்ஸ் வந்து கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவில் வந்து லாஸ்ட்டாக வந்து பார்த்துட்டு வரலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த காக்கி சட்டை டெஸ்ட் பேட்சோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 349 ருபீஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த ப்ரைஸ்லேருந்து எந்த மாற்றமும் இல்லை. இந்த ப்ரைஸ் வந்து பே பண்ணிவிட்டு நீங்கள் நேமு டிஸ்ட்ரிக்கு நீங்கள் வந்து பே பண்ணிங்க பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து நம்ம WhatsApp number வந்து சென்ட் பண்ணிங்கன்னா நம்ம Test Batch group வந்து டேரெக்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்டார்ட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் வந்து 5 வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். 40 தேர்வு வந்து இந்த டெஸ்ட் சீரீஸில் வந்து கொடுக்குறோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்ஸ் ஃபுல்லாக வந்து ப்ரொவைட் பண்ணிடுறோம். நெக்ஸ்ட் வந்து என்ன ப்ரொவைட் பண்ணுறோம்,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட்டும் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா மாடல் டெஸ்ட் வந்து 60 டெஸ்ட் வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்கோம். டெய்லி வந்து ஒரு மாடல் டெஸ்ட் சீரிஸ் வந்து யூடியூப் சேனல் பார்த்துட்டு வரோம். அந்த கொஷின் வந்து இதிலே வந்து கொடுத்துட்டு வரதுனால வந்து மேக்ஸிமம் எல்லா கொஷினும் பிசிக்கு தேவையான எல்லா இம்பார்ட்டன்ட் கொஷினும் நாமளே எடுத்திருப்போம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரிஸ் நீங்கள் எதுவுமே படிக்காமல் இது பார்த்தீங்கன்னாவே வந்து ஒரு 45 to 50 question ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். நான் இதனால மட்டும்தான் வந்து உங்களுக்கு அடித்து சொல்கிறேன், நீங்கள் ஈஸியாக வந்து படிக்காமையே வந்து ஒரு 45 to 50 questions வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். ஆனால் வந்து இது வந்து கட் ஆஃப் பத்தாது. நீங்கள் வந்து நம்ம கொடுக்குற ஷெடியூல் வைஸில் வந்து நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்கன்னா, படிச்சுட்டு ஒவ்வொரு தேர்வுக்கும் வந்து நம்ம ஒரு 70 கொஷின் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்கன்னா அந்த 70க்கு வந்து நீங்கள் 50 வந்து எபோ வந்து எப்பவுமே ஸ்கோர் பண்ண பாருங்கள். 50 to 60 எபோ வந்து ஸ்கோர் பண்ண பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணக்குள்ள நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 65 எபோ வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு இருந்தே கொடுக்குற டாபிக் ஃபுல்லாக படிச்சுட்டு வந்து எக்ஸாம் எழுதுறீங்கன்னா லாஸ்ட்டில் கண்டிப்பாக வந்து 60 to 65 எபோ வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். எதுவுமே படிக்காமல் வந்துட்டு லாஸ்ட்டில் நம்ம கொஷின் மட்டும் பார்த்து எழுதுனீங்கன்னா மட்டும் ஒரு 45 to 50 வந்து ஸ்கோர் பண்ணலாம். ஆனால் அது பாஸ் பண்ண முடியாது. நீங்கள் கிளியர் பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங் டு எண்டிங் வந்து ஃபுல்லாக வந்து படிச்சுட்டு வாங்க.
கொடுக்குற ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு வந்து எஃபோர்ட் போட்டு படிங்க. இங்கே வந்து எக்ஸாம் எழுதுங்க. எவ்வளோ வந்து மிஸ்டேக் பண்ணுறீங்க, எதில் வந்து மிஸ்டேக் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வாங்க. இப்போல்லாம் வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டு வந்தீங்கன்னா ஈஸியாக வந்து 60 எபோவ் வந்து கண்டிப்பாக ஸ்கோர் பண்ண முடியும். இந்த டெஸ்ட் பேட்சோட ஷெடியூல் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் வந்து கொடுத்துருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம இதில் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்துட்டு வந்தோம். வீடியோவோட லென்த் தான் வந்து அதிகமாக இருக்கும், அதனால் தேவையில்லை. உங்களுக்கு நம்ம வந்து இதில் வந்து என்ன வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போகிறோம், நீங்கள் எப்படி வந்து ஸ்கோர் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு தான் சொல்ல முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிசி, நீங்கள் வந்து பிசி எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணுறதுக்காக வந்து உங்களுக்கு என்ன சோர்ஸ் போட முடியுமோ எல்லா சோர்ஸும் வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டு வரோம். அதில்
இப்பயே வந்து நீங்கள் வந்து எக்ஸாம் எதுவுமே அட்டன் பண்ணல, லாஸ்ட்டில் வந்து அந்த கொஷின் மட்டும் படிச்சுட்டு 60 எபோவ் வந்து ஸ்கோர் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் பண்ண முடியாது. நீங்கள் கொஷின்லேருந்து டேரெக்டாக இப்போ நம்ம கொஷின்லேருந்து ஒரு 50 கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்கன்னா அந்த 50 மட்டும் தான் ஸ்கோர் பண்ண முடியும். அந்த எக்ஸ்ட்ரா வந்து கேட்குறாங்க பார்த்தீங்களா, நம்ம கொஷின் விட்டுட்டு அதில் வந்து கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியாது. அதனால் வந்து ஃபஸ்ட்டு இருந்து படிச்சுட்டு வாங்க, படிச்சுட்டு வந்து இங்கே வந்து எக்ஸாம் எழுதுங்க. இப்போ ஒரு தேர்வு கொடுக்குறோன்னா அன்றைக்கி எழுத முடியலன்னா அடுத்த நாளே வந்து எழுதி பாருங்கள். அந்த கொஷின்ஸ் வந்து நம்ம அந்த கொஷின் ஃபுல்லாக டெலிட் ஆகாது. உங்களுக்கு வந்து நீங்கள் எப்போ வேணாலும் வந்து அந்த கொஷின் வந்து ஓப்பன் பண்ணி தேர்வு எழுதிக்கலாம்.
இந்த குரூப் தான் வந்து நம்ம காக்கி சட்டை டெஸ்ட் பேட்சோட குரூப்பு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஷெடியூல் வந்து கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வரலாறு நோட்ஸ் வந்து கொடுத்துருக்கோம் 6th 10th வரைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 8th வந்து ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். 8th வரலாறு பார்த்தீங்கன்னா மொத்தம் 8 லெசன் இருக்குது. இந்த 8 லெசனுமே வந்து இங்கே கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புவியியல் வந்து 6th 10th வரைக்கும் கொடுத்துருக்கோம். அதில் புவியியல் வந்து 10th வந்து ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாலிட்டி வந்து கொடுத்துருக்கோம். பாலிட்டினா குடிமியல் வந்து கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு பாலிட்டிலே வந்து ஒன்லைனர் பேஸ் இல்லாமல் நோட்ஸ் பேஸாகவும் கொடுத்துருக்கோம். வந்து பார்த்தீங்கன்னா 6th வந்து ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொருளியல் வந்து 6th 10th வரைக்கும் நோட்ஸ் வந்து ஒரே பிடிஎஃப் வந்து கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொருளியல்லே வந்து நோட்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சமூக அறிவியல் ஃபுல்லாகவே வந்து அப்லோட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து அறிவியலில் வந்து உயிரியல், வேதியியல், இயற்பியல் சொல்லிட்டு தனியாக வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். உயிரியல் பாருங்கள், இந்த உயிரியல் வந்து டாபிக் வைஸில் வந்து ஃபுல்லாக வந்து கொடுத்துருக்கோம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சயின்ஸே வந்து இது டாபிக் பேஸில் வந்து கொடுத்துருப்போம். உயிரியல், வேதியியல், இயற்பியல்னு சொல்லிட்டு இப்போ வந்து உங்களுக்கு லெசன் பேஸ்லேயும் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் நோட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சைக்காலஜி நோட்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். பாருங்க, சைக்காலஜி வந்து மொத்தம் 27 டாபிக் வந்து கொடுத்துருக்கோம். இந்த 27 டாபிக் வந்து பார்த்துட்டு வாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் நோட்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். இதில் வந்து 7th வந்து ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இது வரைக்கும் வந்து நோட்ஸ் ஃபுல்லாக வந்து ப்ரொவைட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் முன்னாடி வந்து என்னென்ன டாபிக் வந்து படிக்கணும், எது எது வந்து இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு அப்லோட் பண்ணிட்டு வருவோம். எது எது மாதிரின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த லெசனில் அதிக கொஷின் கேட்டிருக்காங்க, எது இம்பார்ட்டன்ட் லெசன் சொல்லிவிட்டு அதை வந்து மார்க் பண்ணி கொடுத்துட்டு வருவோம். சயின்ஸ் ஃபுல்லாக வந்து கொடுத்துருக்கோம். ஈவினிங் 7 o'clock வந்து டெய்லி வந்து ஒரு PC Model Test வந்து பார்த்துட்டு வரோம். அது வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 60 டேஸ் வந்து இடையில வந்து இப்போ இடைப்பட்ட டைமில் வந்து பார்த்தீங்கன்னா 60 டேஸ் வந்து டைம் இருக்குது. இந்த 60 டேஸ்க்குமே வந்து டெய்லி வந்து ஈவினிங் 7 o'clock வந்து அதோட PDF பார்த்திங்கன்னா இந்த குரூப்பில் வந்து அப்லோட் பண்ணிட்டு வர போகிறோம். நீங்கள் அந்த 40 டெஸ்ட்டு வந்து அட்டன் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த வந்து 60 மாடல் டெஸ்ட்டும் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 349 ருபீஸ் வந்து பே பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். நோட்ஸ் ஃபுல்லாகவே வந்து கொடுத்துருக்கோம். இப்போ வந்து எல்லாமே ஓப்பன் பண்ணி காட்டினேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பதிலே வந்து உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து சொல்லிட்டேன். ஏன் வந்து இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணுறதால வந்து என்ன பெனிஃபிட் இருக்குது, பாஸ் பண்ண முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து சொல்லியிருக்கேன்.